சீனா விஷயத்தில் பாசிட்டிவ் மோட், மத்திய அரசு எடுக்கும் முக்கிய ஸ்டெப், கோட்டை விட்ட டிரம்ப். கல்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா ராணுவ வீரர்கள் மோதிக்கொண்டதை தொடர்ந்து இரு நாட்டு உறவில் விரிசல் பலமாக விழுந்தது. இந்த நிலையில் அமெரிக்க நெருக்கடி காரணமாக இந்த விரிசலை சரி செய்யும் பணியில் இந்திய அரசு தீவிரம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது ட்ரம்புக்கு ஏற்பட்ட மற்றொரு தோல்வியாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்தியாவுக்கு அமெரிக்கா சகட்டு மேனிக்கு வரியை போட்டு தள்ளியிருக்கிறது. சீனாவுக்கு கூட அவ்வளவு வரி கிடையாது. நட்பு நாடு என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய முதுகில் குத்திவிட்டது அமெரிக்கா. இதனால் நம் நாட்டில் ஜவுளி மற்றும் தோல் பொருட்கள் உற்பத்தி துறை கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நிலைமை இப்படி இருக்கையில் இந்திய பொருளாதாரத்தை சீனாவுக்கு படிப்படியாக திறந்து விடுவது குறித்து அரசு மட்டத்தில் தீவிர ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த தளர்வுகள் சீனாவின் இரு நாடுகளின் ஒத்துழைப்பை பொறுத்தே அமையும் என தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க வரிகள் குறித்த அச்சுறுத்தல்கள், உலக வர்த்தக சூழலில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக நம்மூர் சந்தையை சீனாவுக்கு திறந்து விடுவது பற்றி விவாதம் எழுந்திருக்கிறது. திறந்து விடுவது என்று முடிவு எடுக்கப்பட்டாலும் அதை ஒரேடியாக செய்யாமல் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டு வருகிறது. சீன தொழிலாளர்களுக்கான வணிக விசா நடைமுறை ஏற்கனவே தளர்த்தப்பட்டுள்ள நிலையில் முதலீட்டு கட்டுப்பாடுகளையும் தளர்த்துவது குறித்து அரசு ஆராய்ந்து வருகிறது. இதுகுறித்து அதிகாரிகள் கூறுகையில், சீனாவுக்கு வாய்ப்பு கொடுப்பதற்கு நமக்கு போதிய அவகாசம் வேண்டும். இதற்கு இரு நாடுகளின் ஒத்துழைப்பு முக்கியம். இந்தியாவில் பல உற்பத்தி ஆலைகள் சீனாவின் இயந்திரங்களை நம்பியுள்ளன. ஆனால் சீன தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு விசா வழங்குவதில் நம்முடைய தரப்பில் தாமதம் இருந்தது. தற்போது சீன தொழில்நுட்ப வல்லுநர்களை அனுமதிக்க விமான EB4 visa நுழைவு நடைமுறைகள் எளிதாக்கப்பட்டன. இப்படி படிப்படியாக மாற்றங்கள் ஏற்படும் என கூறுகின்றனர். முன்னதாக நிதி ஆயோக் உறுப்பினர் ராஜீவ் கூபா தலைமையிலான உயர்மட்ட குழு சீன முதலீடுகள் மீதான கட்டுப்பாடுகளை நீக்க பரிந்துரைத்தது. மேலும் 2023-24 ஆண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கை இந்தியாவின் ஏற்றுமதி போட்டித்திறனை மேம்படுத்த சீன நிறுவனங்களிடமிருந்து முதலீடுகளை ஈர்க்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியது. கடந்த 2020 முதல் சீன நிறுவனங்கள் இந்திய அரசின் ஒப்பந்தங்களில் பங்கேற்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் சர்வதேச நெருக்கடி காரணமாக தற்போது இந்த தடையை நீக்க மத்திய அரசு ஆலோசித்து வருகிறது. தடை நீக்கப்பட்டால் சுமார் $750 பில்லியன் அளவுக்கான திட்டங்களில் சீனா பங்கேற்கும். மட்டுமல்லாது இரு நாடுகளுக்கும் இடையில் நேரடி விமான சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இரு நாட்டு உறவில் பாசிட்டிவ் சைன். என்னதான் சீனாவுடன் நாம் மீண்டும் உறவை ஏற்படுத்தினாலும் கொடுக்கல் வாங்கல் என்கிற ரீதியில்தான் இந்த உறவு இருக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு தெளிவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இல்லையெனில் அந்நாட்டிலிருந்து இறக்குமதி அதிகமாகி நம்முடைய ஏற்றுமதி குறைந்துவிடும். இது நம்முடைய அந்நிய செலாவணியை பாதிக்கும். இந்தியாவின் இந்த நகர்வு அமெரிக்காவுக்குத்தான் பின்னடைவை ஏற்படுத்தும். G20 நாடுகளில் இந்தியாவின் இருப்பை தக்க வைத்து தென்மேற்கு ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதுதான் அமெரிக்காவின் செயல் திட்டம். ஆனால் ட்ரம்ப் போட்ட வரி காரணமாக G20 அமைப்பில் ஆர்வம் காட்டுவதை விட பிரிக்ஸ் அமைப்பில் தான் இந்தியா ஆர்வம் காட்டும். பிரிக்ஸ் என்பது அமெரிக்காவுக்கு ஆப்பு வைக்க காத்திருக்கும் ஒரு அமைப்பாகும்.
ஆக டிரம்ப் இந்த விஷயத்தில் தோல்வியை தழுவியுள்ளார்.